அப்படிங்களா குமார்? நன்றி நன்றி குமார். இனிய இரவு வணக்கம். இரவு வணக்கம். திருநெல்வேலியிலேருந்து எம்ஆர்கே ப்ரோ வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. சாப்பிட்டீங்களா ப்ரோ? சரிங்க. உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க? எனக்கு ஒரே ஒரு பையன்தான்ப்பா இளையராஜா ப்ரோ, ஒரே ஒரு பையன்தான். எட்டாவது லைக் வா சந்தோஷ் தம்பி, வா கண்ணு, வா கண்ணு. இனிய இரவு வணக்கம் sister. Okay Soundar bro, okay okay. இரவு வணக்கம். Good night sweet dreams bro. ஒரு லைக் போட்டு பேசுங்க, ஒரு லைக் போட்டு பேசுங்க. Good night sister. Okay Soundar bro, okay good night bro. வா சந்தோஷம், என்ன சாப்பிட்ட, என்ன ஸ்பெஷலு? வாங்க சந்தோஷ் அண்ணா. கார்த்திக்கு ஹாய் ஹாய் கார்த்திக்கு வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அமுல்ராஜ் ஹாய் அமுல்ராஜ் வாங்க ப்ரோ. நல்லா இருக்கீங்களா ப்ரோ? சாப்பிட்டீங்களா ப்ரோ? ஒரு லைக் போட்டு பேசுங்க ப்ரோ. அப்படிங்களா? நன்றி நன்றி சஞ்சய், நன்றி சஞ்சய் ப்ரோ. நன்றிங்க நன்றிங்க சஞ்சய் ப்ரோ. நீங்கள் முதல்ல மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள், அப்புறம் முடியை காட்டுறதெல்லாம் இருக்கட்டும். மெம்பர்ஷிப்பில் முதல்ல ஜாயின் பண்ணுங்கள், அப்புறமேல் முடியை காட்டுறது பூவை காட்டுறதெல்லாம் இருக்கட்டும். வீரமணி என்ன சிரிப்பு? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க ஸ்பெஷல்? தோசை கார சட்னி இளையராஜா ப்ரோ. மெட்ராஸ் மேன் வாங்க வாங்க. சங்கரன் ப்ரோ வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன என்ன சாப்பாடு? உங்கள் வீட்டுக்காரம்மா பஜ்ஜி சுட்டு கொடுத்துச்சா இல்லையா லாஸ்ட்டா? கார்த்திக் என்ன கார்த்திக் சிரிக்கிறீங்க? அமுல்ராஜ் லைக் போட்டிங்களா? நன்றி நன்றி ப்ரோ, நன்றி bro. Thank you bro, thank you bro. ஒரு ஸ்பெஷலும் இல்லைக்கா. அண்டு ரோஷினி சிஸ்டர் நீங்கள் சாப்பிட்ட உனக்கெல்லாம் வீட்டில் சோறு போடுறதே பெரிய விஷயம் அந்த பாப்பா. இதில் வர உனக்கு ஸ்பெஷல் வேறு ஆக்கி கொடுக்கணுமா? இப்போ தான் ஒரு டாட்டா ஏசி ஆட்டோ வாங்கி இருக்கிறாங்க மேடம். நட்சத்திரம் என்று ஆட்டோவிற்கு பெயர் வைத்திருக்கிறேன் மேடம். <laughs> அப்படியா? டாடா ஏஸ் ஆட்டோனா நட்சத்திரம் என்று ஆட்டோவிற்கு பெயர் வைத்திருக்கிறேனா? சூப்பர் சூப்பர். எப்போ பார்த்தாலும் உங்கள் நட்சத்திரம் நினப்புல இருப்பீங்களா? செம்ம செம்ம குமார், செம்ம குமார். வாங்க பாலாண்ணா, வாங்க வாங்க. வணக்கம் அண்ணா. சாப்பிட்டீங்களாண்ணா? இப்போ சாப்பிட்டேன். பஜ்ஜி இல்லை காப்பி கொடுத்ததே அபூர்வம். உங்களுக்கு காப்பி கொடுக்கறதே பெரிய விஷயந்தான் உங்கள் வீட்டுக்காரம்மா. ஓ ஒரு வாய் பேசிட்டு இருந்திருப்பீங்க, அதான் உங்களுக்கு ஒன்றும் செஞ்சு கொடுக்கறது இல்லையாட்டுக்கு. ஆ சாந்தகுமார் வாங்க வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. என்ன பண்ணுறீங்க ப்ரோ? சாப்பிட்டீங்களா ப்ரோ? கோவத்தில் இருக்கேன், கொஞ்சம் சும்மா இருங்க அக்கா. நீ கோவப்பட்டா நான் அதுக்கு மேலே கோவப்படுவேன். அக்காவை பற்றி உனக்கு நல்லா தெரியும்ல, அக்காவுக்கு எவ்வளோ கோவம் வந்தால் எப்படி பேசணும்னு தெரியும்ல உனக்கு? செம்ம கோவம் வந்துடும் அக்காவுக்கு, சரியா?
கோவப்பட்டு பார்த்தது இல்லையா அக்காவை? சாந்தகுமார் ப்ரோ, நான் சொன்னேன்னா அப்புறம் நீங்கள் வந்து ஐயோ உங்களை திருத்தவே முடியாது. நீங்கள் தோசை கார சட்னி ப்ரோ. இல்லை, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? தோசை தோசை.
வந்திருக்கேன்.
இளையராஜா ப்ரோ ஹலோ, நான் பெரம்பலூர் வந்திருக்கேன். அப்படிங்களா bro? Okay bro, okay bro. எந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க? இப்போ தான் ஒர்க் முடிஞ்சு வந்தேன். அப்படியா Santhakumar bro?
உட்காரு, இந்த போயிட்டு அவர் இதில் வந்து உட்காரு.
Okay bro, okay bro. Perambalur எந்த ஏரியா? அங்கே பெரம்பலூரில் தான் இருக்கோம் நாங்கள், சிட்டிக்குள்ளே தான் இருக்கோம் ப்ரோ.
டே 90ரூவா.
மாமா எங்கம்மா? இங்கே தான் இருக்கான், இங்கே தான் இருக்கான் கிஷோர், இங்கே தான் இருக்கான். வாய் வா, வாங்க விஜய், வாங்க விஜய் தம்பி, வா தம்பி. சாப்பிட்டியா கண்ணா? பிச்சு போடுவோண்டா காமெடி பீஸ் அக்கான்னு சொன்னான். சந்தோஷம், எனக்கு செம்ம கோவம் வந்துடும். எப்போ பார்த்தாலும் அக்கா காமெடி பீஸ் காமெடி பீஸ் சொல்லிட்டு இருந்தா திருத்த முடியாது.
காமெடி பையன்.
சாந்தகுமார் ப்ரோ மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணுங்க. நான் உங்ககிட்ட இன்ன வரையும் நான் கேட்டதே இல்லை, ஜாயின் பண்ணுங்க சாந்தகுமார் ப்ரோ. ஃபாரின்ல இருக்கீங்க, ஒரு மெம்பர்ஷிப் போடுங்க. 89 ரூபா தான் மெம்பர்ஷிப் போடுங்க ப்ரோ, சப்போர்ட் பண்ணுங்க.
90 ரூபா.
சாப்பிட்டேன். என்ன ஸ்பெஷல்டா விஜய்? என்னடா அப்புறம் சிரிக்கிற? என்ன ஸ்பெஷலு? பண்ணிடலாம் சிஸ்டர், ஜாயின் பண்ணுங்க சாந்தகுமார் ப்ரோ. சிஸ்டருக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும், பண்ணுங்க. நீ காமெடி பீஸ் தானாக்கா? ஏ பாரு சந்தோஷம், எனக்கு கோவம் வந்துடும்டா அப்புறமேலு. அக்கா சிரிச்சிட்டே பேசுறேன்னு நினச்சிட்டு இருக்காது அப்புறம். சரியா? ஹாய் கிஷோர் மாமா, இரவு வணக்கம். வணக்கம் சொல்டா கிஷோர், இப்படி சொல்லு, அப்படி சொல்லு. அவன் கையை மட்டும் காட்டுறாங்கண்ணா. அவர் வந்து சட்டை போடல, அதனால வந்து கையை மட்டும் இப்படி சொல்லிட்டு போறாரு. சிஸ்டர் டெரரு. ஆமாங்க சாந்தகுமார் ப்ரோ, டென்ஷன் படுத்துறான் பாருங்க. சந்தோஷ் நல்லா பேசிட்டு இருக்கல, செவனின்னு இருக்க வேண்டியதுதானே, டென்ஷன் படுத்துற மாதிரி பேசுறான் பாருங்க சாந்தகுமார் ப்ரோ. கோவம் வந்தா என்ன பண்ணுவாக்கா? ஒன்ன பிளாக் பண்ணி விட்டுருவேன். நீ தான் 10 15 ஐடி வச்சிருக்கிற, எல்லா ஐடியிலும் வந்துருவ நீ. எத்தனை ஐடி?